Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நியூஸ் வந்து கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸோட வரலாறு. கிறிஸ்மஸ் வந்து எதுக்காக கொண்டாடுறோம் யாருக்குன்னா தெரியுமா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யார் இந்த கிறிஸ்மஸ் தாத்தான் தெரியுமா? கிறிஸ்மஸ்னாலே கிறிஸ்மஸ் தாத்தா வந்து எல்லாருக்கும் சாக்லேட்டு கிஃப்ட் எல்லாம் கொடுப்பாங்க. நம்ம நிறைய பேருக்கு தெரியும். அந்த டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த கிறிஸ்மஸ் மரம் எதனால் அந்த மரத்தை வந்து கிறிஸ்மஸ் மரமாக டெக்கரேஷன் பண்ணி நிறைய ஷாப்பில் நிறைய வீட்டிலலாம் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பர்டிகுலர் அந்த ட்ரீ வந்து எதுக்காக பண்ணாங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஜீசஸ் வந்து எப்போ பிறந்தாங்கன்னு பார்க்கலாம். இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இயேசு கிறிஸ்துவோட பிறப்பு பற்றி பல்வேறு முரண்பாடான தகவல்கள் வந்து வரலாறு ஃபுல்லாகவே நிறைஞ்சிருக்கு. இதில் இருந்து உண்மையை மட்டும் பிரித்து நான் இன்றைக்கி உங்களுக்கு தரப்போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலகிலே அதிகமான மக்கள் கொண்டாடப்படும் பண்டிகை தான் கிறிஸ்மஸ். இது வந்து சுமார் இருநூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் வந்து இந்த பண்டிகை வந்து இந்த பண்டிகை காலத்துல ஆண்டோட அதிகமான விடுமுறை நாட்களாக கொண்டாடுறாங்க. பூமியில் அதிகம் பேரால் கொண்டாடப்படுற பண்டிகைன்னா அது இதுவாக மட்டும்தான் இருக்கும். உலக நாள் காட்டில் அதிக விடுமுறை அளிக்கப்படுற காலமும் அது கிறிஸ்மஸ்க்காக மட்டும்தான். ஆனால் இந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தோட மையமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான கதை வந்து நமக்கு தெரியுமா? தெரிஞ்சிருக்காது. அது ஒரு திடமான வரலாற்று உண்மையாக அது அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து பிறந்த தினத்தை வந்து நினைவு கூர்ற வகையில் ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் இருபத்தஞ்சாம் நாள் வந்து கிறிஸ்மஸ் பண்டிகையாக உலகம் முழுவதுமே கொண்டாடுறாங்க. ஆங்கிலத்தில் கிறிஸ்மஸ் என்ற வார்த்தை வந்து எக்ஸ், கிரேக்கத்தில் கிரேட்ஸ் என்பதில் வந்து இருந்து பெறப்பட்டது. உலக மக்கள் பாவங்களில் இருந்து மீட்டெடுக்க யூத தேசத்தில் உள்ள பெத்லகேம் நகரில் வந்து கன்னி மரியாளிடத்தில் பாலகனாய் பிறந்தார் இயேசு. பாலகனாய் பிறந்த உலக மீட்பாரான இயேசுவை வந்து கண் குளிர காண்பது தான் கிறிஸ்மஸ் கொண்டாடுவதோட நோக்கம்னு சொல்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு பற்றி பல்வேறு முரண்பாடு கருத்துக்கள் வந்து வரலாற்றில் இருந்தாலும் இரநூத்தி இருபத்தி ஒன்றாம் வருஷத்துல இருந்து சென்டஸ் ஜூனியல் ஆப்ரிக்கன்ஸ் என்பவரால் வந்து இயேசு கிறிஸ்து பிறந்த தேதி வந்து முதன் முதல்ல அடையாளம் காணப்பட்டாங்க. இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் உலக அளவில் இந்த நாள் வந்து கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடலான்னு ஏற்றுக்கொள்ளாங்க. இதோட இந்த நாளில் வைக்கப்படுற கிறிஸ்மஸ் மர அலங்காரம் வந்து முதல் முதல்ல ஜெர்மனியில் பதினாறாம் நூற்றாண்டில் தான் தோன்றியதாக கூறப்படுது. கிறிஸ்மஸ் மரத்தை வந்து வீடுகளில் அலங்கரிக்கும் பாரம்பரியமான வந்து சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தான் தொடங்கியதாக இருக்கும். கிறிஸ்மஸ் மரமானது முதல் முதல் பார்த்திங்கன்னா ஆப்பிள் பழங்களை கொண்டு தான் அலங்காரம் செய்யப்பட்டதாக வரலாறு வந்து சொல்லியிருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொள்ளாயிரத்தி அஞ்சுலேருந்து கிறிஸ்மஸ் மரமானது விளக்குகள் மற்றும் மெழுகுவர்த்தி இதெல்லாம் வச்சு வந்து அலங்காரம் செஞ்சு செய்யதா சொல்லப்பட்டிருக்காங்க வரலாற்று ஆய்வாளர்கள். ரோமன் கத்தோலிக்க தேவாலயங்கள் வந்து நள்ளிரவில் கிறிஸ்மஸ் சிறப்பு பிரார்த்தனைகள் வந்து நடைபெறதால அதுக்கு பிறகு வந்து கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள் வந்து களை கட்ட தொடங்கியிருக்கு. அதே நேரத்தில் புரோட்டான்ஸ் தேவாலயங்கள் வந்து டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி மாலையே வந்து மெழுகுவர்த்தி ஏந்தி கிறிஸ்மஸ் பண்டிகையை வந்து கொண்டாட தொடங்குவாங்க. கடவுளின் மகனாக கருதப்படுற இயேசு கிறிஸ்து வந்து பிறந்த நாளை குறிப்பது மட்டும் இல்லாமல் அவர் இந்த பூமியில் அவதரித்து மக்களுக்காக பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள் இது எல்லாமே பொருட்படுத்தாமல் எப்படி வந்து வாழ்க்கையில் முன்னோக்கி பயணித்தார் அப்படின்றது குறித்து நினைவு கூறணும் எல்லாரும் அப்படின்றதுனால தான் டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி வந்து எல்லாராலையும் கிறிஸ்மஸ் வந்து கொண்டாடப்படுறாங்க. அன்றைய தினம் பார்த்திங்கன்னா நிறைய புத்தாடைகள்லாம் போட்டு தேவாலயங்களில் நடைபெற சிறப்பான பிரார்த்தனை நிகழ்ச்சிகள்லாம் கிறிஸ்தவர்கள் எல்லாருமே வந்து கலந்து கொள்வாங்க. இறைவனுக்கு வந்து பிடித்த பாடல்கள்லாம் பாடி வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி வேஷம் போட்டு வந்து ரொம்பவே சந்தோஷமாக எல்லாரும் வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுற ஒரு நிகழ்ச்சி தான் கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் வந்து டிசம்பர் இருபத்தஞ்சாந்தேதி எதுக்காக கொண்டாடுறாங்க? கிறிஸ்மஸ் அனுசரிப்பு வந்து அதை சுற்றி இருக்க பொதுவான கதை என்னென்னா, இயேசுவின் தாயான மரியா வந்து இறைவனிடத்தில் ஒரு சிறப்பான குழந்தை வந்து பெறுவார்னு கூறப்பட்டது. அன்னை மரியாவுக்கு இந்த கணிப்பு வந்து மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி கிடைச்சதாகவும் ஒன்பது மாதங்கள் கழித்து டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு இயேசு பிறந்ததாகவும் கூறப்படுறாங்க. கிறிஸ்மஸ் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்கள் நேசிக்கப்படுகிறீர்கள், நீங்கள் நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் உணர முடியும். அதுதான் வந்து கிறிஸ்மஸோட பொருள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டு வந்து எங்களுக்கு வந்து அமைதியான மற்றும் நம்பிக்கையான கிறிஸ்மஸை அனுபவிக்க உங்களை அழைக்கிறோம். இதுதான் வந்து கிறிஸ்மஸோட மீனிங். இது மட்டும் இல்லாமல் முதல் முதல்ல வந்து கிறிஸ்மஸ் பாடல் வந்து கரோல்னு அதை பற்றி என்ன அறியப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாடல் வந்து அடையாளம் வந்து வரலாறு வந்து செஞ்சுருக்காங்க. நான்காம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட பாடல் தான் ஜீசஸ் ரிஃபுல்ட் ஓம்னியம். இது வந்து பதிவு செய்யப்பட்ட முதல் கிறிஸ்மஸ் பாடம். இது வந்து ஒரு குதிகாலாக தொடங்கியிருக்காங்க. மனிதர்களிடையே வந்து மனித நேயத்தையும் அன்பையும் உறவையும் பலப்படுத்துகிற விதமாக கிறிஸ்தவர்கள் வந்து அன்றைய தினம் பார்த்திங்கன்னா கேக் வெட்டி கொண்டாடுவதும், பரிசு பொருட்கள் வந்து உறவினர்களுக்கு நண்பர்களுக்கும் எல்லாருமே வழங்குறதும் வந்து வாழ்த்து தெரிவிப்பதும் இந்த நாளை வந்து குதூகலமாக கொண்டாடுவாங்க. கிறிஸ்மஸ் பண்டிகையானது அவங்க பிறந்த தினமாக கொண்டாடப்படுற டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ஜான்வரி ஒன்றாம் தேதி வரைக்குமே புத்தாண்டு வரைக்குமே மிக மிக கோலாகலமாக கொண்டாடுவாங்க, கொண்டாடப்படுவது வழக்கமாக இருக்குது. இந்த தினத்தை மகிழ்ச்சியாக கொண்டாடப்படுற விதமாக மேலை நாடுகள் ஃபாரினில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்கள் முதல் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த மாதம் ஃபுல்லாகவே வி விடுமுறை தான். கிறிஸ்துமஸ் தினத்தன்னைக்கு மக்கள் வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுவதோடு அன்றைய தினம் வந்து தேவாலயத்துக்கு சென்று மெழுகுவர்த்தி சிறப்பு பிரார்த்தனைலாம் நடத்துறது ரொம்பவே ஒரு வழக்கமான விஷயம். இதுக்கப்புறம் சாண்டா கிளாஸ். கிறிஸ்துமஸ் பண்டிகையானது சாண்டா கிளாஸ் இல்லாமல் முழுமை பெறவே பெறாது. அதுதான் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம். நம்ம இந்த வயசில் கொஞ்சம் பெரியவங்க ஆனாலும் நமக்கும் அந்த சாண்டா கிளாஸ் பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம் வந்து கண்டிப்பாக நிச்சயமாக வந்துடும். இவர் வந்து ஒவ்வொரு வருஷமும் குழந்தைக்கு வந்து பரிசு கொடுப்பாங்க. கிபி இரநூத்தி முப்பதாம் வருஷத்துல இருந்து கிரேக்கத்தில் பிறந்தவர் தான் நிக்கோலஸ். இவர் வந்து பிற்காலத்தில் ரோமானிய நகரத்தில் ஃப்ரெஷ் ஆனாங்க. கிபி முந்நூற்றி மூணாம் வருஷம் வந்து உலகம் ஃபுல்லாகவே உள்ள பாதிர யாத்திரைகளுக்கு கிறிஸ்துவத்தை வந்து கைவிட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்ட நிலையில் இவர் மட்டும் பார்த்தீங்கன்னா தேவாலயத்தில் கோட்பாடை பாதுகாக்கதாக கூறப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிக்கோலஸ் வந்து அனாதைகளையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் வந்து கைதிகள், மாலுமிகள் என எல்லார்கிட்டேயும் எல்லாருமே வந்து இவர் வந்து ஒரு பாதுகாவலராக அறியப்பட்டார். இவர் குறித்த புராண கதைகள் வந்து மூன்று ஏழை சிறுமிகள் வறுமை காரணமாக பாலியல் தொழிலில் ஈடுபட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதாகவும், நிக்கோலஸ் வந்து ரகசியமாக அவர்களோட வீட்டுக்கு வந்து அவங்களோட வறுமையை போக்குற விதமாக மூன்று தங்க கட்டிகளை வந்து ரகசியமாக வச்சுட்டு போனதாக ஒரு கதை இருக்குது. மேலும் சாண்டா கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கற்பனை பாத்திரம் என்ற கதையும் கூறப்படுறாங்க. தேவன் இயேசு கிறிஸ்துவின் தாயான புனித மரியாள் என்னும் மேரி தான் ஒரு தெய்வ குழந்தையை பெற்றெடுக்க போவதாக கூறியிருக்காங்க. தேவனின் ஆசியால் மேரி மாதா மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி வந்து கருவுற்றதா கருவுற்ற தினமாக வந்து கொண்டாடப்படுறாங்க. எப்போவுமே கிறிஸ்மஸ் கொண்டாட தொடங்குறதுக்கு கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கும் நாலாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் தான் கிறிஸ்து வந்து அவதரித்ததாக சொல்லப்படுது. கிபி முந்நூற்றி முப்பத்தி ஆறாம் வருஷத்துல தான் கிறிஸ்துவர் வந்து ரோமானிய பேரரசர் காலத்தில் முதன் முதலாக வந்து கிறிஸ்மஸ் பண்டிகை கொண்டாடப்பட்டதாக வரலாறு கூட தெரிவிச்சிருக்காங்க. மேலும் டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி தான் இயேசு கிறிஸ்து வந்து அவதரித்தார் என்பதற்கு ஒரு உறுதியான சான்றும் கிடையாது. தற்கால கிறிஸ்மஸ் வந்து கொண்டாட்டங்கள்ல அடிப்படையில் வந்து கிரேக்கியர்கள் வந்து நாள்காட்டி வந்து உருவாக்கப்பட்டிருக்காங்க. கிறிஸ்மஸ் மரம் வந்து கிறிஸ்மஸ் திருநாள் அன்னைக்கு கொண்டாட்டத்தில் மிக முக்கிய பங்கு வந்து வகிச்சிருக்கு. உங்களுக்கும் கிறிஸ்மஸ் பண்டிகை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much friends. Please like and subscribe. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் இந்த நியூஸை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you so much.